இருக்கிறான் இப்போ பீரோ மேலே. என்ன வித்தக்காரனா இருக்கிறான் பாரு இவன். சிங்கிடி வித்தக்காரன், பிங்கிடி வித்தக்காரன். ஏ பிங்கிடி, இந்தா பிங்கிடி வித்தக்காரா, இந்தா பீரோ மேலே ஏறி என்ன பண்ணுற? இது என்ன இது? இது என்னது இது? பிங்கிடி, இதோ. இந்தா ஸ்கூலுக்கு போக சொன்னோன்ட்டு மேலே போய் ஏறிக்கிறியா? நீ என்ன மேலே ஏறினாலும் விட மாட்டேன். எடுத்துன்னு போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு தான் வருவேன். என்ன பேக் வேணுன்ற, சின்ன பேக் வேணுன்ற, காசு பணம் துட்டு மணி மணின்ற, எனக்கு பேக்கெட் மணி கொடுன்ற. பேக்கெட் மணியா வேணும் உனக்கு? நீயே ஒரு பேக்கெட்டு, உனக்கு பேக்கெட் மணி வேணுமா? ஆஹா, அப்படியா? சரி சரி. பேக்கெட் மணிக்காரா, அங்கே ஒளிஞ்சா கூட விடுறதில்லை நான். நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துன்னு போய் விடுறதே தான்.